இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாஜக, அதிமுக, நாம் தமிழர் வேட்புமனு தாக்கல், பரபரப்பாகும் தேர்தல் களம். நடைபயிற்சி சென்றவரிடம் செயின் பறிப்பு, கேரள வாலிபர் கைது. காலாப்பட்டு முருகன் கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா, கிரேனில் தொங்கி நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர்கள். புதுச்சேரியில் காங்கிரஸ் வெற்றி பெறும் என வேட்பாளர் வைத்திலிங்கம் பகல் கனவு காண்கிறார் என பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், புதுச்சேரி மாநில மக்களின் நலன் கருதி பாஜகவின் வெற்றியானது உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் மக்கள் பாஜகவிற்கு வாக்களிக்க தயாராகிவிட்டதாக தெரிவித்த அவர், இளம் வேட்பாளராக போட்டியிடுவதால் வெற்றி பெற்றால் புதுச்சேரிக்கு தேவையான பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வர முடியும் என நம்பிக்கை தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நாராயணசாமி மத்திய அமைச்சராக இருந்தபோது புதுச்சேரிக்கு எந்த திட்டத்தை கொண்டு வந்தார் என கேள்வி எழுப்பிய அவர், கடந்த ஐந்து ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தபோது நாராயணசாமி எந்த வளர்ச்சியை கொடுத்துள்ளார் என்றார். மேலும் புதுச்சேரியிலிருந்து ரயில் விட்டதை தவிர்த்து வேறு எந்த சாதனை அவர் செய்யவில்லை என குற்றம் சாட்டிய அவர், மாநில அந்தஸ்து பெற்றுத்தந்து மற்றும் வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தாரா என்றும் கேள்வி எழுப்பினார். மேலும் வைத்திலிங்கம் பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டு இல்லை என்று தான் வர முடியும் எனவும் பாஜக வெற்றி பெற்று பாராளுமன்றம் சென்றால் உண்டு என்றும் சாதித்து காட்ட முடியும் என்று அவர் கூறினார். புதுச்சேரியில் காங்கிரஸ் வெற்றி பெறும் என வேட்பாளர் வைத்திலிங்கம் பகல் கனவு காண்கிறார் எனவும் விமர்சனம் செய்துள்ளார். புதுச்சேரி மதகடிப்பட்டு அரசு கல்லூரி எதிரே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட மூன்று பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். புதுச்சேரி மாநிலம் திருப்புவனை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட மதகடிப்பட்டில் அமைந்துள்ள கல்லூரி முன்பு இரண்டு நபர்கள் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டது தெரியவந்தது. அதன் அடிப்படையில் மேற்கு பகுதி கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி உத்தரவின் பேரில் ஆய்வாளர் கீர்த்திவர்மன் தலைமையில் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் இளங்கோ மற்றும் போலீசார் விரைந்து சென்று இரண்டு பேரை கைது செய்தனர். அவரிடம் விசாரணை செய்ததில் வளவனூர் பனங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த கனகராஜின் மகன் மாதேஷ் என்றும் மற்றும் கண்டமங்கலம் கொண்டியங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த சக்திவேலின் மகன் சதீஷ் என்பதும் விசாரணையில் தெரியவந்தது. மேலும் அவர்கள் அந்த பகுதியில் உள்ள மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் தெரியவந்தது. எனவே அவர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து சுமார் நூற்று பத்து கிராம் அளவுள்ள கஞ்சா பொட்டலங்களையும் மூன்று செல்போன்களையும் ஒரு மோட்டார் சைக்கிளையும் பறிமுதல் செய்தனர். பின்னர் இருவரையும் புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இது பற்றி போலீசார் கூறுகையில், கல்லூரி மற்றும் பள்ளி பகுதிகளில் இதுபோன்ற கஞ்சா விற்பனையில் ஈடுபடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
மத்தியில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால்தான் நாட்டின் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும் என புதுச்சேரி மக்களவைத் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் கூறினார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுல்தான்பேட்டையில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் தேர்தல் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்திற்கு மனிதநேய மக்கள் கட்சி புதுச்சேரி தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர் தஞ்சை பாதுஷா, மாநில செயலாளர் புதுச்சேரி மாவட்ட பொறுப்பாளர் முஸ்தாக்தீன், மாவட்ட தலைவர் சகாபுதீன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பங்கேற்ற காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் பேசும்போது, குடியுரிமை திருத்த சட்டம் மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. எனவே அந்த சட்டத்தை காங்கிரஸ் எதிர்க்கிறது. அமெரிக்கா போன்ற நாடுகள் குடியுரிமை திருத்த சட்டம் குறித்து கேள்வி எழுப்புகின்றன. ஜனநாயகத்தில் நம்பிக்கையில்லாதவர்கள் போல பிரதமர் மோடி நடந்து கொள்கிறார். வருகின்ற மக்களவைத் தேர்தலில் காங்கிரசுக்கு வாக்களித்து ஆட்சிக்கட்டிலில் அமர வைப்பதன் மூலம் நாட்டின் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும். பாஜகவுக்கு மறைமுகமாக உதவும் கட்சியாக அதிமுக உள்ளது. அந்த கட்சிக்கு வாக்களித்தால் அது பாஜகவுக்கு ஆதரவளிப்பதாகவே அர்த்தமாகும் என்று வைத்திலிங்கம் தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சியில் சி ஏ ஏ மற்றும் பொது சிவில் சட்டம், என் ஆர் சி போன்ற சிறுபான்மையினருக்கு எதிரான கொடும் சட்டங்களை அமல்படுத்தக்கூடாது, நான்கு சதவீத இடஒதுக்கீடு சிறுபான்மையினருக்கு வழங்க வேண்டும், போதையில்லா புதுச்சேரி உருவாக்க வேண்டும், உலமாக்கல் நல வாரியம் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பதினோரு அம்ச தேர்தல் அறிக்கையினை காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்திடம் மனிதநேய மக்கள் கட்சியினர் வழங்கினர். மேலும் இக்கூட்டத்தில் தலைமை செயற்குழு உறுப்பினர் பஷீர் அகமது உட்பட அணி, நகர, கிளை நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் தொகுதியில் மனிதநேய மக்கள் கட்சியின் அலுவலகம் மாநில அமைப்பு செயலாளர் மாயவரம் அமீன், மாநில துணை செயலாளர் தஞ்சை பாதுஷா, மாநில செயலாளர் மற்றும் புதுச்சேரி மாவட்ட பொறுப்பாளர் முயா முஸ்தாகின் ஆகியோர் முன்னிலையில் திறக்கப்பட்டது. மங்கலம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள கடையின் உரிமையாளர்களிடம் சிலர் பணம் கேட்டு மிரட்டுவதாக வந்த ரகசிய தகவலின் பேரில் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில வில்லியனூரை அடுத்த மங்கலம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள கடைகளில் சிலர் கடைகளின் உரிமையாளர்களை மிரட்டி பணம் கேட்பதாக வந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தகவல் அறிந்த மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சிதர் ரெட்டி தலைமையில் வில்லியனூர் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மங்கலம் தொகுதிக்குட்பட்ட வணிகர்களை சந்தித்து குறைகளை கேட்கும் கூட்டமானது நடைபெற்றது. மேலும் வட்ட ஆய்வாளர் ஆறுமுகம் மேற்பார்வையிலும் மங்கலம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பெரியசாமி முன்னிலையிலும் நடைபெற்ற வணிகர்கள் கூட்டத்தில் பேசிய மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சிதர் ரெட்டி, வணிகர்கள் வியாபாரம் செய்யும் இடங்களில் சில நபர்கள் பணம் கேட்டு மிரட்டுவதாகவும் இதனால் கடையின் உரிமையாளர்கள் அச்சத்தில் உள்ளதாகவும் கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் பணம் கேட்டு மிரட்டும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது பயமின்றி கடையின் உரிமையாளர்கள் காவல்துறையிடம் புகார் தெரிவிக்க வேண்டும் என்று, அதன் அடிப்படையில் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதி அளித்ததன் பேரில் வணிகர்கள் கூறுகையில், இதுபோன்று பணம் கேட்டு மிரட்டுபவர்களுக்கு எதிராக காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுப்பதாக கூறியது தங்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்கு முன் வருவது மிக்க மகிழ்ச்சி அளிப்பதாகவும், தாங்கள் பயமின்றி வணிகம் செய்வதற்கு உறுதுணையாக இருக்கின்ற மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சிதர் ரெட்டி, வட்ட ஆய்வாளர் ஆறுமுகம், உதவி ஆய்வாளர் பெரியசாமி ஆகியோருக்கு கடையின் உரிமையாளர்கள் நன்றி தெரிவித்தனர். கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் மற்றும் தாழ்த்தப்பட்டவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்ற நிலை மாறியுள்ளதாக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக போட்டியிடுகின்றது. அக்கட்சியின் சார்பில் புதுச்சேரியின் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் பாராளுமன்ற தேர்தல் தொடர்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் புதுச்சேரி தலைவர்கள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் புதுச்சேரி தலைவரும் முதலமைச்சருமான ரங்கசாமி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் புதுச்சேரி மாநில பாஜக தேர்தல் பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, வேட்பாளர் நமச்சிவாயம் மற்றும் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர். தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, மத்தியில் பிரதமராக மோடிதான் மீண்டும் வரப்போகிறார். புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இருக்கும்போது நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக வேண்டும். புதுச்சேரியில் கூட்டணி கட்சி சார்பில் யார் வேட்பாளராக இருக்க வேண்டும் என கேள்வி எழுந்தபோது அனைவருக்கும் நன்கு தெரிந்தவராக இருக்க வேண்டும். அப்படித்தான் நமது வேட்பாளர் தேர்வு செய்யப்பட்டார். இதில் அவருக்கு விருப்பமா என்றால் அது கிடையாது என்பது தனக்கு தெரியும். நமச்சிவாயம் வெற்றி பெற்றால் புதுச்சேரிக்கு ஒரு மத்திய அமைச்சர் வேண்டும் என உரிமையுடன் நாம் கேட்கலாம் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், கடந்த முறை வெற்றி வாய்ப்பு விட்டுவிட்டோம், அதை இந்த முறை பிடிக்க வேண்டும். சிறுபான்மையினர் வாக்கு நமது கூட்டணிக்கு கிடைக்காது என்பதெல்லாம் இப்போது இல்லை. மத்திய அரசின் உதவியுடன் அனைத்து திட்டங்களையும் கடந்த தேர்தலின் போது நாம் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் நாம் நிறைவேற்றி வருகிறோம். நமக்கு தேவையான நிதியை மத்திய அரசு கொடுத்து வருகிறது. நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக செல்லும் போது அந்த நிதி கூடுதலாக கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியை ஒரு முக்கிய தொகுதியாக மத்திய அரசு எண்ணுகிறது. எனவே நாம் இணைந்து பணியாற்றி நமது வேட்பாளர் வெற்றிக்கு பாடுபட வேண்டும் என்றார். மேலும் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் மற்றும் தாழ்த்தப்பட்டவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்ற நிலை புதுச்சேரியில் மாறியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
புதுச்சேரி முருங்கப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள முத்துக்குமார சுவாமி ஆலயத்தில் பங்குனி உத்திர திருவிழாவையொட்டி முருக பக்தருக்கு பத்து லிட்டர் மிளகாய் பொடி கரைசலை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. புதுச்சேரி முருங்கப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ளது திரௌபதி அம்மன் கோவில். இக்கோவிலின் ஐம்பத்து இரண்டாம் ஆண்டு பங்குனி உத்திர திருவிழா கடந்த வெள்ளிக்கிழமை அன்று துவங்கியது. தொடர்ந்து முத்துக்குமார சுவாமிக்கு பல்வேறு வகையான வாசனை திரவியங்கள் மற்றும் பல வகையான பூக்களால் அர்ச்சனை செய்யப்பட்டு ஆராதனைகள் செய்யப்பட்டு காவடி உற்சவம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆண்டுதோறும் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு முருகனின் தீவிர பக்தரான சுந்தரமூர்த்தி என்பவருக்கு ஆண்டுதோறும் மிளகாய் பொடி அபிஷேகம் செய்வது வழக்கம். அதன்படி கடந்த ஆண்டு அருள்மிகு முத்துக்குமார சுவாமிக்கு செய்யப்பட்ட இளநீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம் ஆகியவைகளும் முருக பக்தரான சுந்தரமூர்த்திக்கு செய்யப்பட்டது. தொடர்ந்து முருக பக்தருக்கு பத்து லிட்டர் மிளகாய் பொடி கரைசலை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி முருங்கப்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு காவடி எடுத்தும் அலகுகள் குத்தியும் தங்களது நேர்த்திக் கடனையும் செலுத்தினர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர். புதிய வாக்காளர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் இயற்கை பொருட்களை கொண்டு மாதிரி வாக்குச்சாவடிகளை வடிவமைத்த பள்ளி மாணவர்கள். புதுச்சேரி அரசு பள்ளி நுண்கலை ஆசிரியர் உமாபதி பல்வேறு மாணவர்களை வைத்து இயற்கை பொருட்களை கொண்டு பல்வேறு வடிவங்களை வடிவமைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார். இந்த நிலையில் தேர்தல் நேரம் என்பதால் புதிய வாக்காளர்கள் வாக்கு மையங்களுக்கு எவ்வாறு சென்று வாக்கு செலுத்துவது என்பது குறித்தான மாதிரி வாக்குச்சாவடியை உருவாக்கியுள்ளார். தேங்காய் குறும்பு, சோலை இலை, மூங்கில், பாக்கு தட்டுகளை கொண்டு தேர்தல் அலுவலர்கள் அமர்ந்திருக்கும் இடம், வாக்குப்பதியும் இடம், வாக்குப்பதிந்துவிட்டு எவ்வாறு வருவது, மேலும் வாக்காளர் தெரிந்து கொள்ள வேண்டிய பல்வேறு விழிப்புணர்வு பதாகைகள் என அமைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளனர். புதுச்சேரி கரிக்கலாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த பள்ளி மாணவன் சதீஷ் மற்றும் கதிர்காமம் அரசு பள்ளியைச் சேர்ந்த மாணவி சௌமியா ஆகியோர் இணைந்து இயற்கை பொருட்களை கொண்டு வடிவமைத்து உள்ளது வெகுவாக அனைவரையும் கவர்ந்துள்ளது. மத்தியிலும் மாநிலத்திலும் ஒத்த ஆட்சி மூலமாக ஒரே எண்ணம் கொண்ட ஆட்சி நடக்கின்ற போது மாநிலத்திற்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் கேட்டு பெற முடியும் என பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக வேட்பாளராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை அக்கட்சி முன்னிறுத்தியுள்ளது. இதனையடுத்து நமச்சிவாயம் கூட்டணி கட்சிகளை சந்தித்து ஆதரவு கோரி வருகின்றார். அந்த வகையில் புதுச்சேரி மாநில பாட்டாளி மக்கள் கட்சி தலைமை அலுவலகத்திற்கு சென்ற வேட்பாளர் நமச்சிவாயம் பாமக நிர்வாகிகளோடு கலந்தாலோசனை செய்தார். இதன் பின்பு செய்தியாளர்களை சந்தித்த போது மத்தியிலும் மாநிலத்திலும் ஒத்த ஆட்சி மூலமாக ஒரே எண்ணம் உள்ள ஆட்சி நடக்கின்ற போது மாநிலத்திற்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் கேட்டு பெற முடியும். ஏற்கனவே இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் கடந்த ஐந்து ஆண்டுகளில் புதுச்சேரி மாநிலத்திற்கு எந்தவித வளர்ச்சியும் செய்யவில்லை. இதையெல்லாம் மக்கள் முன்னிறுத்தி நாங்கள் எந்தெந்த வாக்குறுதிகளை தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் சார்பில் கொடுத்தோமோ அதை நிறைவேற்றி இருக்கின்றோம். மேலும் எதிர்காலத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக செல்கின்ற போது புதுச்சேரி மாநிலத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு கடந்த காலங்களில் கிடப்பில் போடப்பட்டுள்ள திட்டங்களுக்கு உயிர் கொடுத்து அந்த திட்டங்களை புதுச்சேரி மாநிலத்தில் அமல்படுத்தி தலைசிறந்த மாநிலமாக உருவாக்குவதற்கு நான் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உறவு பாலமாக இருந்து அதை மாநில மக்களோடு நிறைவேற்றி கொடுப்பேன் என்ற அவர், புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு வந்த பிறகு ரூபாய் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது கோடிக்கு பணம் மத்திய அரசிடம் மானியமாக கொடுக்கப்பட்டுள்ளது. மாநில வளர்ச்சி திட்டங்களுக்கு ஆயிரத்து இருநூற்று ஐம்பது கோடி அரசு ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைப்படி மத்திய அரசின் உதவியோடு செயல்படுத்தி வருகின்றோம் என தெரிவித்திருந்த நமச்சிவாயம் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில், எங்களை குறை சொல்லும் காங்கிரஸ் கட்சியானது மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சியில் இருந்தபோதும் புதுச்சேரியை சேர்ந்தவர் மத்திய அமைச்சராக இருந்தபோதும் பெற்றுத்தராத மாநில அந்தஸ்தை எங்களிடம் எப்படி கேள்வி கேட்க முடியும்? காங்கிரஸ் எம்பி பாராளுமன்றத்தில் நான்கு கேள்வியை எழுப்பியதோடு சரி, எந்த திட்டத்தையும் கொண்டு வந்தார்? எவ்வளவு நிதியை பெற்று வந்தார்? எதுவுமே இல்லையே என்ற அவர், எதையும் பெற்றுத்தர முடியாத பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கு தேவையா என கேள்வி எழுப்பினார். மேலும் அவர் சொல்லியிருக்கின்றார், பாராளுமன்றத்திற்கு செல்ல விருப்பமில்லை என்று. பாராளுமன்றத்திற்கு செல்ல விருப்பம் இல்லாதவருக்கு நாம் வாக்களித்தால் புதுச்சேரிக்கு எப்படி எல்லா திட்டங்களும் வரும்? அதை பொதுமக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்ற அவர், ஆர்வமில்லாத, போக விருப்பம் இல்லாத, மனமில்லாத ஒருத்தரை வலுக்கட்டாயமாக பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு அனுப்பினால் அங்கே சென்று தயிர் சாதம் சாப்பிட்டு விட்டுதான் வருவார் என நமச்சிவாயம் விமர்சனம் செய்தார். காரைக்காலில் நடைபயிற்சி சென்ற தலைமை ஆசிரியரிடம் ஏழு பவுன் தங்கச் செயினை திருடி சென்ற கேரளாவை சேர்ந்த நபரை சிசிடிவி காட்சிகள் வைத்து போலீசார் கைது செய்தனர். காரைக்கால் சிவாஜி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் தனலட்சுமி. இவர் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இவர் கடந்த ஏழாம் தேதி காலை வழக்கம் போல் காரைக்கால் ரயில் நிலையத்தில் நடைபயிற்சி சென்று கொண்டிருந்த போது மர்ம நபர் முகத்தில் ரசாயன பொடியை தூவிவிட்டு தனலட்சுமி கழுத்தில் அணிந்திருந்த ரூபாய் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்புள்ள சுமார் ஏழு பவுன் தங்கச் செயினை பறித்து தப்பி சென்றுள்ளார். இந்த சம்பவம் குறித்து காரைக்கால் நகர காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து அருகிலுள்ள சிசிடிவி காட்சிகளை கொண்டு தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தபோது கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தை சேர்ந்த மனோஜ் என்ற நபர்தான் அந்த மர்ம நபர் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து நகர காவல் நிலைய போலீசார் ஆலப்புழா சென்று மனோஜை கைது செய்து அவர் திருடியை சென்ற ஏழு பவுன் தங்க நகையை பறிமுதல் செய்து மனோஜை சிறையில் அடைத்தார்.
புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற காலாப்பட்டு பாலமுருகன் ஆலய பங்குனி உத்திர திருவிழாவில் திரளான பக்தர்கள் கிரேனில் தொங்கியபடி செடல் அணிந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தில் பங்குனி உத்திர திருவிழா கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து சுவாமிக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான செடல் உற்சவம் இன்று நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று கிரேன் வாகனத்தில் தொங்கியபடி செடல் அணிந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். மேலும் சிவன், பார்வதி குளிர்பான பாட்டில்களால் அலங்கரிக்கப்பட்டு வீதி உலா நடைபெற்றது. விழாவில் புதுச்சேரி மட்டுமின்றி தமிழகத்தை சேர்ந்த பக்தர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருபுவனை தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞர் அணி சார்பாக யுவா சம்பார்க் என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. திருபுவனை தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞர் அணி சார்பாக யுவா சம்பார்க் என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாரத பிரதமர் மோடியின் பத்து ஆண்டு சாதனைகளை விளக்கியும் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்களை அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டது. நிகழ்ச்சிக்கு திருபுவனை தொகுதி மண்டல தலைவர் எஸ் ஆர் பாஸ்கர் தலைமை தாங்கினார். வில்லியனூர் மாவட்ட இளைஞர் அணி தலைவர் இளவரசன் முன்னிலை வகித்தார். திருபுவனை தொகுதி இளைஞர் அணி தலைவர் சபரிபாலன் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக பொதுச் செயலாளர் வேணுகோபால், பொருளாளர் ரமணன், செயற்குழு உறுப்பினர் அருண்குமார் மற்றும் தொகுதியில் உள்ள மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் அணித்தலைவர்கள், தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மங்களம் தொகுதி பாஜக பொறுப்பாளராக கார்த்திகேயன் நியமனம் அமைச்சர் நமச்சிவாயத்தை சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியினை பலப்படுத்தும் விதமாக பாஜக பொறுப்பாளர்கள் நியமிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி முழுவதும் பாஜக பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டனர். இதில் மங்களம் தொகுதி பொறுப்பாளராக பங்கூர் கார்த்திகேயன் நியமனம் செய்யப்பட்டார். இதனை அடுத்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை நேரில் சந்தித்து பொன்னாடை போர்த்தி பூச்செண்டு கொடுத்து வாழ்த்து பெற்றார். உடன் பாஜக பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் பங்குனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகேயுள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் பங்குனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் லக்ஷ்மணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் உப்புவேலூர் சீனிவாசன் பற்றால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது.
அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் புருஷோத்தமன், உப்புவேலூர் டாக்டர் அசோக், கொஞ்சிமங்கலம் சுதாகர், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்றுவட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. வில்லியனூர் பிபி டெக்ஸின் வெற்றிகரமான ஐந்தாம் ஆண்டு விழாவையொட்டி சிறப்பு தள்ளுபடி விற்பனை நடைபெறுகிறது. பெண்களுக்கான மூன்று பூனம் புடவைகள் ரூபாய் நானூற்று நாற்பத்து ஒன்பதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. மூன்று லெகின்ஸ் வாங்கினால் ஒரு லெகின்ஸ் இலவசம். மூன்று பிராண்டட் டாப்ஸ் வாங்கினால் எனி பாட்டம் வேர் இலவசம். மூன்று நைட்டி வாங்கினால் எனி இன்னர் வேர் இலவசம். இரண்டு சில்க் சாரீஸ் வாங்கினால் ஒரு இன்ஸ்கர்ட் மற்றும் ஒரு லைனிங் இலவசமாகவும், நான்கு டாப்ஸ் மற்றும் இரண்டு ஷால் ரூபாய் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் கிராண்ட் சுடிதார்களுக்கு முப்பது சதவீதம் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் மற்றும் பெண்களுக்கான அனைத்து ஆடைகளுக்கும் இருபத்தி ஐந்து சதவீதம் சிறப்பு தள்ளுபடியும் வழங்கப்படுகிறது. ஆண்களுக்கான ஐந்து லயக்ரா பேண்ட் அல்லது ஐந்து லயக்ரா ஷர்ட் ரூபாய் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதற்கும், நான்கு காட்டன் ஷர்ட்ஸ் ரூபாய் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதுக்கும், மூன்று காட்டன் பேண்ட் அல்லது ஜீன்ஸ் பேண்ட் ரூபாய் எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பதுக்கும் விற்பனை செய்யப்படுகின்றது. மேலும் அனைத்து மென்ஸ் வேர்களுக்கும் இருபத்து ஐந்து சதவீதம் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வழங்கப்படுகிறது. ஆல் மென்ஸ் இன்னர் வேர்ஸ்களுக்கும் பதினைந்து சதவீதம் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வழங்கப்படுகிறது. குட்டீஸ்களுக்கான மூன்று கிட்ஸ் பேண்ட் வாங்கினால் ஒரு கிட்ஸ் ஷர்ட் இலவசம். மூன்று கிட்ஸ் ஷர்ட் ரூபாய் எண்ணூற்று நாற்பத்து ஒன்பதுக்கும், மூன்று கிட்ஸ் பேண்ட் ரூபாய் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதுக்கும், மூன்று கிட்ஸ் லைக்ரா பேண்ட் ரூபாய் நானூற்று தொன்னூற்று ஒன்பதுக்கும், கிட்ஸ் கிராண்ட் வேர் வாங்கினால் லஞ்ச் பாக்ஸ் ஒன்றும் இலவசமாக வழங்கப்படுகிறது. மூன்று கிட்ஸ் ஃப்ராக்ஸ் வாங்கினால் ஒரு ஃப்ராக் இலவசம் மற்றும் ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்கள் அனைத்திற்கும் முப்பது சதவீதம் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் அளிக்கப்படுகிறது. இந்த அனைத்து சலுகைகளும் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாஜக, அதிமுக, நாம் தமிழர் வேட்புமனு தாக்கல், பரபரப்பாகும் தேர்தல் களம். நடைபயிற்சி சென்றவரிடம் செயின் பறிப்பு, கேரள வாலிபர் கைது. காலாப்பட்டு முருகன் கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா, கிரேனில் தொங்கி நேர்த்தி கடன் செலுத்திய பக்தர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.